இன்றைய காலை பிரார்த்தனை. அன்னை மரியாவின் தூய இதயத்தை நோக்கி காலை பிரார்த்தனை. பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இந்த அதிகாலையில் உமது திருப்பாதங்களில் வணக்கம் செலுத்துகிறேன். என் இதயத்தையும் எண்ணங்களையும் செயல்களையும் சொற்களையும் முழுமையாக உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். பரிசுத்த ஆவியே, தெய்வீக ஒளியே, என் மனதை தெளிவுபடுத்தி தந்தையின் திருவுளத்தை அறிய எனக்கு ஞானமும் வலிமையும் தாரும். இந்த புதிய நாளை எனக்கு தந்ததற்காக இறைவனுக்கு நன்றி. இறைவனின் தாயே, இந்த நாளில் ஏற்படும் அனைத்து வாய்ப்புகளுக்கும் எனக்கு துணையாக வாரும். என் கைகளை பிடித்து கடினமான நேரங்களிலும் நன்றியுணர்வுடன் வாழத் தூண்டும் அன்பின் தாயே, பாவிகளின் துயரம் நீக்கும் பரிவான தாயே, இன்றைய நாளையும் என் செயல்களையும் உம்மிடம் ஒப்படைக்கின்றேன். என் குடும்பத்தையும் நண்பர்களையும் இன்றைய நாளில் நான் சந்திக்கும் அனைவருக்கும் உமது ஆசீர்வாதத்தையும் கிருபையையும் அளித்து பாதுகாத்தருளும். கருணையின் அன்னையே, உமது பாதுகாப்பின் திரைக்கீழ் என்னை பாதுகாக்கும். துன்பங்கள் வரும் நேரங்களில் எனக்கு நம்பிக்கையும் ஆறுதலும் அளிக்கவும். தீய சக்திகளிலிருந்து என்னை காத்தருளும் தாயே, இறைவனின் மீதான நம்பிக்கையுடன் உமது பரிசுத்த வழிகாட்டுதலில் அன்பும் நம்பிக்கையும் கொண்டு இந்த நாளை வாழ வழிகாட்டும். உமது பாதுகாப்பும் அருளும் எப்பொழுதும் என்னுடன் இருக்க வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறேன். துன்பங்களில் அவதிப்படுபவர்களின் வேதனையை உணர்ந்து அவர்கள் மீது இரக்கத்துடன் பார்வை செலுத்தும் கருணையின் அன்னையே, அவர்களுக்கு ஆறுதலையும் அமைதியையும் அளிக்குமாறு வேண்டுகிறேன். நோய்வாய்ப்பட்டவர்கள், வறியவர்கள், மௌனமாய் துயரம் அடைவோர்கள் அனைவருக்கும் உமது பரிவையும் பாதுகாப்பையும் தந்தருளும். அவர்கள் வாழ்க்கையில் அருள்மழையை பொழிய கருணையின் கடலாய் அருள் புரிய வேண்டும். அவர்கள் வாழ்வில் நம்பிக்கையின் ஒளி பரவட்டும். இந்த நாளில் நான் செய்யும் ஒவ்வொரு செயலும் இறைவனின் அருட்திட்டத்திற்கு ஏற்ப அமைய வேண்டும். பாவத்தின் சங்கிலிகளிலிருந்து விடுதலை பெற நல்வழிப்பட்டு நேர்மையின் பாதையில் நடக்க எனக்கு அருள்புரிவீராக. உமது பரிசுத்த இதயம் என் வாழ்க்கையின் ஒளியும் வழிகாட்டியாக இருக்க வேண்டும். இரக்கத்தின் தாயே, என்னை எந்நாளும் துணையாயிருந்து பாதுகாத்து வழி நடத்தும். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம். அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.